Praise the Lord. Hallelujah. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் தூக்குறதமா இருக்கு. அப்படியா? எப்படி தூங்குதெல்லாம் சொல்லுங்க. இயேசுக்கே புகழ். அப்ப எல்லாரும் தூங்குறீங்க என்ன? நான் சொன்னேன் தூங்குதெல்லாம் சொல்லுங்க, இயேசுக்கே புகழ்னு சொன்னேன். சொல்லுங்க, இயேசுக்கே புகழ். சரி சரி. நம்ம இன்னைக்கு இப்போ வந்து தவக்காலத்தில் பயணிச்சுட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் தெரியும் தானே? தவக்காலம் என்றால் என்ன, அதனா என்னதுன்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? சும்மா ஆண்டுதோறும் வருது, 40 நாள் கொண்டாடிட்டு கரிஞ்சோடு சாட மாட்டோம் ஃபாதர் அப்படின்ட்டு போகிறதா, இல்லை வந்து நமது வாழ்க்கையை வந்து மாற்றுவதா? எது தவக்காலம்? வாழ்க்கையை மாற்றுவது. வாழ்க்கையை மாற்றுவது என்பது எதை சுட்டி காட்டுதுன்னா மனமாற்றம் என்பதை தான் சுட்டி காட்டுது. அதனால தான் சாம்பல் புதன்னைக்கே நமக்கு வந்து அந்த வாசகத்தில் இருக்கும், இதுவே தகுந்த காலம், இன்றே என்ன நாள்?
மீட்பு நாள்.
சத்தமா சொல்லுங்க. இதுவே தகுந்த காலம்,
இன்றே மீட்பு நாள்.
சத்தமா சொல்லுங்க. மீட்பு நாள். இன்றே நமக்கு என்னது? மீட்பு நாள். இது வந்து தவக்காலத்துல மட்டுமல்ல, எல்லா நாட்களிலுமே இதுதான். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள் தான். எனவே எல்லோரும் எல்லாரும் எழுந்து ஒரு பாடல் பாடிட்டு எல்லாரும் அமருவோம். சரியா? பாடல் குழுவோடு இணைந்து பாடல் பாடுவோம்.
நான் பாவி
ஆவியேசுவே
என் வாழ்வை
வாழ்வை மாற்றுமே. சேர்ந்து பாடுவோம்.
நான் பாவி
என் வாழ்வை மாற்றுமே.
விழுந்து விட்டேன், வழி தவறிவிட்டேன், என்னை தூக்கும் இயேசுவே. விழுந்து விட்டேன், வழி தவறிவிட்டேன், என்னை தூக்கும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. கலங்குகிறேன், மனம் குழம்புகிறேன், மன அமைதி தாருமே. கலங்குகிறேன், மனம் குழம்புகிறேன், மன அமைதி தாருமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
அனைவரும் அமருவோம். திருப்பாடல் 39 அனைவரும் எடுத்துக்கொள்வோம். திருப்பாடல் 39. இது தாவீதின் புகழ்பா. நான் ஒவ்வொரு வசனமாக வாசிக்கின்றேன். நமது வாழ்வு எவ்வாறு உள்ளது, நமது சிந்தனைகள் எவ்வாறு அந்த வசனத்தோடு ஒட்டி போகிறது, நாம் பயணிக்கும் இந்த காலத்தில் நான் எவ்வாறு இருக்கின்றேன் என்பதை சிந்தித்து இந்த திருப்பாடலை வாசிக்க வாசிக்க அனைவரும் அமைதியில் நமது பாவங்களை எண்ணி நம் மத்தியில் எழுந்திருக்கின்ற இந்த கடவுளிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நான் என் நாவினால் பாவம் செய்யாத வண்ணம் என் நடைமுறைகளை காத்து கொள்வேன். பொல்லார் என் முன் நிற்கும் வரையில் என் வாய்க்கு பூட்டு போட்டு காத்து கொள்வேன் என்று சொன்னேன். இரண்டாவது வசனத்தை மக்கள் பகுதியிலிருந்து யாரோ ஒருத்தர் வாசிக்கலாம்.
நான் ஊமையைப் போல் பேசாதிருந்தேன், நலமானதைக்கூட பேசாமல் அமைதியாயிருந்தேன். என் வேதனையோ பெருகிற்று.
என் உள்ளம் என்னுள் எரிய தொடங்கிற்று. நான் சிந்தனையில் ஆழ்ந்த போது நெருப்பு மூண்டது. அப்பொழுது என் நா பேசியதாவது:
ஆண்டவரே, என் முடிவு பற்றியும் என் வாழ்நாளின் அளவு பற்றியும் எனக்கு அறிவுறுத்தும். அப்போது நான் என்றுமே நிலையற்றவன் என உணர்ந்து கொள்வேன்.
என் வாழ்நாளை சில விரற்கடை அளவாக்கினீர். என் ஆயுட்காலம் உமது பார்வையில் ஒன்றுமில்லை. உண்மையில் மானிடர் அனைவரும் தம் உச்ச நிலையிலும் நீர்க்குமிழி போன்றவரே.
அவர்கள் இரையைப் போல் நடமாடுகின்றனர். அவர்கள் வருந்திப் பிழைப்பதற்கு மீன் அவர்கள் சேமித்து வைக்கின்றனர். ஆனால் அதை அனுபவிப்பது யாரென அறியார்.
என் தலைவரே, நான் இப்போது எதை எதிர்பார்க்கட்டும்? நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன்.
மதிகேடரின் பரிந்துரைக்கு என்னை ஆளாக்காதேயும்.
நான் ஊமை போல் ஆனேன், வாய் திறவேன், ஏனெனில் எனக்கு இந்நிலைமை வருவித்தவர் நீரே. குற்றத்தின் பொருட்டு நீர் மனிதரை தண்டிக்கும் போது பூச்சி அரிப்பது போல் அவர்களுக்கு விருப்பமானவற்றை நீர் அளிக்கின்றீர். உண்மையில் மானிடர் அனைவரும் நீர் குமிழி போன்றவரே. நான் பிரிந்து மறையும் முன்பு சற்றே மகிழ்ச்சியடையும்படி உம் கொடிய பார்வை என்னிடமிருந்து திருப்பிக் கொள்ளும். அனைவரும் அமைதியில் நாம் வாசித்த இந்த திருப்பாடல்களை கொண்டு ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி எவ்வாறு எனது வாழ்வு இத்தகைய வசனத்தோடு ஒத்துப்போகிறது என்பதை நினைத்து மனமருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம். நாம் கடவுளிடம் மன்னிப்பு கேட்போம். நாம் செய்யக்கூடாததை செய்ததற்கும் செய்யக்கூடியதை செய்ய தவறியதற்கும் பல நேரங்களில் நாம் வழி தவறி சென்றிருப்போம்.
எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் எதை செய்யக்கூடாதோ அதிலேயே நாட்டம் கொண்டு நமது வாழ்வை வீணடித்ததற்காக நம் முன் எழுந்திருக்கும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். எவையெல்லாம் நமக்கு பாவம் என்று தோன்றுகிறதோ அதை மனதிலிருந்து வெளியே எடுத்து, ஆண்டவரே என்னை மன்னியும், இந்த தவறை நான் செய்துள்ளேன் என்று சில வினாடிகள் நம்மை நாமே சிந்தித்து நம் பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிடுவோம். அடுத்ததாக திருப்பாடல் 51 எடுத்துக்கொள்வோம். திருப்பாடல்கள் 51. இது தாவீது எழுதிய தான் செய்த குற்றத்திற்கு பரிகாரமாக கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு எழுதியது. அதை நாம் உள்ளூர வாசித்து கடவுளிடம் மன்னிப்பை கேட்போம். அப்போது வாசித்தது போல் இப்போதும் வாசிப்போம். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது.
இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உரை பனியிலும் வெண்மையாவேன். என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவக்கரையெல்லாம் துடைத்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
நாம் அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயருள்ளன மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வான நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் தோய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை. தேநீரும் பன்னும் ரெடியாக இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் இடைவேளை. சரியாக 6:05 மணிக்கு திருப்பலியானது ஆரம்பமாகும். எனவே அமைதியாக, இன்னும் தியானம் முடியலண்ணே, தியானம் முடிஞ்சிருச்சுன்ட்டு வீட்டுக்கு ஓடிடாதீங்க. வந்திருக்கிறதே கொஞ்சம் பேர் தான். அதனால் இருக்கிறவங்கள என்ன செஞ்சிடாதீங்க. நான் போன வாரமே சொன்னேன், என் பேச்சை நீங்கள் எத்தனை பேர் கேட்பீங்கிறத நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணேன். ஆனால் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணது மாதிரியே கிட்டத்தட்ட நம்ம மட்டும் தான் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க, நம்ம ஃபாதரு, நம்ம வீட்டு ஃபாதரு, அதனால் ஃபாதரை சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் என்ன செஞ்சுருக்கிறீங்க, வந்திருக்கிறீங்க. நான் கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதனால் ஒரு 10 நிமிடம் சரியா, யார்கிட்டையும் உங்களுக்குள்ளே எதுவும் பேச வேண்டாம். இன்னும் தியானம் முடிவடையில், திருப்பொலியோடு தான் என்ன செய்கிறது, தியானம் நிறைவு பெறுகிறது. எனவே அமைதியாக சென்று ஒரு சின்ன சிற்றுண்டி எடுத்துகிட்டு வந்து திருப்பியும் திருப்பலியில் முழுமையாக கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரியாக 6:05க்கு திருப்பலியானது ஆரம்பமாகும்.